abirami andhadhi பாடல் எண் நூறு. இதுதான் இந்த ஸ்லோகத்தின் கடைசி பாடல். இந்த பாடலுக்கான பலன் அம்பிகையின் சொரூபத்தை அகத்தே எப்பொழுதும் காணலாம் என்பதுதான். அம்பிகையின் சொரூபத்தை மனக்கண்ணில் எப்பொழுதும் காண்பதற்கு இந்த பாடலை தொடர்ந்து பாராயணம் செய்து நம்பிக்கையுடன் அபிராமி தேவியை வணங்கி வந்தால் அன்னையின் முகம் என்றும் நம் மனத்துள்ளேயே நிறைந்து இருக்கும். பாடல். குழையைத் தழுவிய கொன்றையந்தார் கமழ் கொங்கை வல்லி கழையைப் பொருத திருநெடுந்தோளும் கருப்பு வில்லும் விழையப் பொருதிரல் வேரியம் பாணமும் வெண்ணகையும் உழையைப் பொருக்கண்ணும் நெஞ்சில் எப்போதும் உதிக்கின்றவே. இதன் பொருள், இளந்தழையும் கொன்றை மலரும் இணைந்து தொடுத்து மாலையின் மணம் கமழும் மார்பகங்களுடைய அபிராமி அம்மையின் மூங்கில் போலும் பசிய தோள்களும் கரும்பு வில்லும் ஒருவரையொருவர் விரும்புமாறு செய்யும் வாசனை மிக்க மலரம்புகளும் வெண்ணிறம் காட்டும் புன்னகையும், அதாவது முத்துக்களை போன்ற புன்னகையும் மானையொத்த மருண்ட கண்களும் என் மனத்தில் எப்போதும் தோன்றுகின்றன. அதாவது இந்த பாடலை தொடர்ந்து பாராயணம் செய்யும் பொழுது அம்பிகையின் இந்த உருவத்தை நம் அகக்கண்ணில் அம்பிகையின் திருமேனி பேரெழிலை தியானம் செய்து கொண்டே இருக்கலாம். அபிராமி தேவியே சரணம்.